முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று கமலரு சோகாம்பர என்று துவங்கும் காஞ்சிபுரம் திருப்புகழ் இடம்பெறுகிறது. இப்பாடலில் முதல் வரியில் கமலரு சோகாம்பர முடிநடு வைப்பூங்கணை என்று மன்மதனுடைய ஐந்து மலர்களாலான கணைகளை, அம்புகளை கூறுகிறார். மன்மதனுக்குரிய ஐந்து மலரம்புகள்: முதற்கணை தாமரை, நடுக்கணை அசோக மலர், இதற்கு செயலி என்றும் பெயர் உண்டு. கடைக்கணை குவளை என்று சொல்லக்கூடிய நீலோத்பல மலர், இடையிலே கணைகள் மாம்பூ மற்றும் முல்லை. காஞ்சியில் உறையும் ஏகாம்பரநாதரையும் தேவியரையும் மிக அழகாக வர்ணித்து காஞ்சியில் எப்படி அறங்கள் செயலாற்றப்பட்டன என்று அறமுறு செய் காஞ்சியில் உறைவோனே என்கிறார். பெரிய புராணத்தில் கூறிய முப்பத்தி இரண்டு அறங்கள்: சாலை அமைத்தல், ஓதுவார்க்கு உணவு, அர்சமயத்தாருக்கும் உணவு, பசுவுக்கு தீனி, சிறைச்சோறு, ஐயம், தின்பண்டம் நல்கல், அனாதைகளுக்கு உணவு, மகப்பெருவித்தல், மகவு வளர்த்தல், சிசுக்களுக்கு பால் நல்கல், அனாதை பிணம் சுடுதல், அனாதைகளுக்கு உடை, சுண்ணாம்பு பூசல், நோய்க்கு மருந்து, வண்ணார் தொழில், நாவிதத் தொழில், கண்ணாடி அணிவித்தல், காதோலை போடுதல், கண் மருந்து, தலைக்கு எண்ணெய், ஒத்தடம் தருதல், பிறர் துயர் காத்தல், தண்ணீர் பந்தல், மடம் கட்டுதல், தடாகம் அமைத்தல், சோலை வளர்த்தல், தோல் பதனிடல், மிருகங்களுக்கு உணவு, ஏர் உழுதல், உயிர் காத்தல், கன்னிகாதானம். இவை காஞ்சியிலே நிகழ்ந்ததை அருணகிரியார் மிக அழகாக பாடியிருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம்.
கமலரு சோகாம்பர முடி நடு ஏய் பூங்கணை கலகமர்வாய் தோய்ந்த மளியின் மீதே. கமலரு சோகாம்பர முடி நடு ஏய் பூங்கணை கலகமர்வாய் தோய்ந்த மளியின் மீதே. களையற மீ தூர்ந்தெழ மதன விடாய் போம்படி கனவியவார் ஏந்தின இளநீர் தோய்ந்து. களையற மீ தூர்ந்தெழ மதன விடாய் போம்படி கனவியவார் ஏந்தின இளநீர் தோய்ந்து. எமதுயிர் நீலாஞ்சன மதர் விழியால் வாங்கிய இவளுடன் மால் கூர்ந்திடும் அனுபோகம். எமதுயிர் நீலாஞ்சன மதர் விழியால் வாங்கிய இவளுடன் மால் கூர்ந்திடும் அனுபோகம். இனிவிட வேதாந்த பரமசுக வீடாம் பொருள் இதவிய பாதாம்புயம் அருள்வாயே.
இனிவிட வேதாந்த பரமசுக வீடாம்பொருள் இதவிய பாதாம்புயம் அருள்வாயே. அமகர ஆசாம்பர அதுகர ஏகாம்பர அதுலன நீலாம்பரம் அறியாத அமகர ஆசாம்பர அதுகர ஏகாம்பர அதுலன நீலாம்பரம் அறியாத அனகர நாளாங்கிதர் தமை உமையாள் சேர்ந்தருள் அறமுற ஸ்ரீ காஞ்சியில் உறைவோனே. அனகர நாளாங்கித தமை உமையாள் சேர்ந்தருள் அறமுற ஸ்ரீ காஞ்சியில் உறைவோனே. விமல கிராதாங்கனை தனகிரி தோய் காங்கேய வெடிபடு தேவேந்திர நகர்வாழ விமல கிராதாங்கனை தனகிரி தோய் காங்கேய வெடிபடு தேவேந்திர நகர்வாழ விரி கடத்தி மூண்டிட நிச்சிச்சரர் வேர் மாண்டிட வினயர வேல் வாங்கிய பெருமாளே. விரி கடத்தி மூண்டிட நிச்சிச்சரர் வேல் மாண்டிட வினயர வேல் வாங்கிய பெருமாளே. இனிவிட வேதாந்த பரமசுக வீடாம்பொருள் இதவிய பாதாம்புயம் அருள்வாயே. விரிகழத்தி மூண்டிட நிச்சிச்சரர் வேர் மாண்டிட வினயர வேல் வாங்கிய பெருமாளே. ஏ.
கமலரு சோகாம்பர முடிநடுவை பூங்கணை கலகமர் வாய்த்தோய்ந்து அமளியின் மீதே களையற மீதூர்ந்து எழ அமதனவிடாய் போம்படி எமது உயிர் நீலாஞ்சன மதர்விழியால் வாங்கிய இவளுடன் மால் கூர்ந்திடும் அனுபோகம். எனது உயிரை கருப்பு மை பூசிய செருக்குள்ள கண் பார்வையினால் கவர்ந்த இந்த பெண்ணுடன் ஏற்பட்ட மோகமிக்க அனுபவம் இதைவிட வேதாந்த பரமசுக வீடாம் பொருள். இனி என்னை விட்டு நீங்கி வேதத்தின் முடிவானதும் பேரின்பமயமானதுமான முக்தி வீடாகிய இதவிய பாதாம்புயம் அருள்வாயே. நன்மை தரும் பாத கமலங்களை இத பத யுக மலர் தந்து அருள வேண்டும். அமகர ஆசாம்பர அதுகர ஏகாம்பர. அமகர உகாரத்தை இடையில் வைத்துள்ள அகர மகர சேர்க்கையான ஓங்கார ஒருவர். ஆசாம்பர திக்குகளையே ஆடையாக கொண்ட திகம்பரர். அதுகர அது இது என குறிக்கப்படும் அக்ரிணை பொருள்களுக்கும் தலைவர். ஏகாம்பர ஒற்றை மாமரத்தின் அடியில் இருப்பவர். அதுல அன நீலாம்பரம் அறியாத அதுல ஒப்பற்றவர். அன நீலாம்பரம் அறியாத அன்னமாகி தேடிய பிரம்மனும் நீலக்கடலன்னு நிறம் கொண்ட திருமாலும் காண கிடைக்காதவர். அல்லது அன்ன ரூபம் கொண்ட பிரம்மன் நீல நிறம் உள்ள ஆகாயத்தில் தேடி தேடி அறியாத அனகர் அம் நாள் அங்கிதர் தமை உமையாள் சேர்ந்து அருள். அனகர் பாபமற்றவர், தேவியின் அழகிய முலைக்காம்பின் தழும்பை சின்னமாக பெற்றவராகிய சிவபெருமானை பார்வதி தேவி தன் தவத்தினால் அடையப்பெற்ற அறமுறு ஸ்ரீ காஞ்சியில் உறைவோனே, முப்பத்தி ரெண்டு தர்மங்கள் திகழ்வதுமான ஸ்ரீ காஞ்சியில் வீற்றிருப்பவனே, விமல கிராதாங்கனை தன கிரி தோய் காங்கேய, விமல பரிசுத்தனே, கிராதாங்கனை வேடர்குல மங்கை வள்ளியின் தன கிரி தோய் காங்கேய மார்பை அணைக்கும் காங்கேயனே, வெடிபடு தேவேந்திரன் நகர் வாழ, நறுமணம் வீசும் அமராவதி நகர் செழிக்க, விரிகடல் தீ மூண்டிட நிசிச்சரர் வேர் மாண்டிட, பரந்த கடல் தீப்பற்றி எரிய அசுரர்கள் குலத்தோடு அழிய, வினை அற வேல் வாங்கிய பெருமாளே, அடியார்களின் தீவினைகள் அனைத்தும் அழிய வேலாயுதத்தை செலுத்திய பெருமை மிக்கவனே, வினை ஓடவிடும் கதிர்வேல் அல்லவா, வேதத்தின் முடிவானதும் பேரின்புமயமானதும் ஆன முக்தி வீடாகிய நன்மை தரும் பாத கமலங்களை தந்தருள வேண்டும்.